ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன செய்தினா, இந்த computer automation office automation test எழுதுறீங்கள்ல, நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போய் சேரணுன்னா இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு சில போஸ்டிங்காக, ஒரு சில பர்டிகுலர் போஸ்டிங்காக வேலை கிடைக்கணுன்னா இந்த கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன்ன்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்த மெத்தடில் அந்த எக்ஸாம் பேட்டர்னில் தேர்வு முறையில் வந்து ஒரு சில மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து கூடுதலாக ஒரு சில பேப்பர்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்னு பார்க்கலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், அரசு தலைப்பு பாருங்களேன். தலைப்பு என்னென்னா, அரசு கணினி சான்றிதழ் தேர்வு முறையில் மாற்றம், தமிழ் ஆங்கில தட்டச்சு தேர்வுகள் புதிதாக சேர்ப்பு. சரிங்களா? இங்கே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு கணினி சான்றிதழ் தேர்வு முறையில் மாற்றம் கொண்டு வரப்பட உள்ளது. அதன்படி தமிழ் மற்றும் ஆங்கில தட்டச்சு தேர்வுகள் புதிதாக சேர்க்கப்பட உள்ளன. இப்போது அந்த கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் எக்ஸாம் நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க, அது வந்து ஒரு இயருக்கு 2 தடவை நடக்கும் இந்த எக்ஸாம். சரிங்களா? அப்படி நீங்கள் எழுதுறீங்கன்னா இது வரைக்கும் நடந்துட்டு வர எக்ஸாம் பேட்டர்னில் இனிமேல் என்ன செய்ய போகிறாங்கன்னா சேஞ்ச் கொண்டு வந்து போகிறாங்க. ஸோ அதில் என்ன சேஞ்சுனா, தமிழ் ப்ளஸ் இங்கிலீஷ் டைப்பிங்கும் அதில் சேர்க்குறாங்க. சரிங்களா? ஏற்கனவே நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டுருப்பீங்க, அதில் வந்து 2 பேப்பர் தான் இருக்கும். ஆனால் இப்போ இனிமேல் எழுத போகிற எக்ஸாமில் 4 பேப்பர் வந்துடும். சரிங்களா? ஆட்டோமேஷனில் 2 ப்ளஸ் வந்து தமிழ் ப்ளஸ் இங்கிலீஷ் டைப்பிங் ரெண்டும் சேர்ந்து 4 பேப்பர் நீங்கள் இனிமேல் எழுதுவீங்க. சரிங்களா? ஓகே. அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து தட்டச்சு சுருக்கெழுத்து கணக்கியல் தேர்வுகளும் கணினி ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் சான்றிதழ் தேர்வும், அதை என்ன சொல்லுவாங்கன்னா certificate course in computer on office automation, ஆண்டுக்கு 2 முறை பிப்ரவரி ஆகஸ்ட்டில் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. இங்கே பாருங்கள், தட்டச்சு டைப்பிங், அப்புறம் ஷார்ட் அண்ட் சுருக்கெழுத்து, அப்புறம் கணக்கியல் தேர்வுகளும் கணினி ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் தேர்வும் சான்றிதழ் தேர்வும் வந்து ஒரு வருஷத்துக்கு 2 முறை பிப்ரவரி ஆகஸ்ட்டில் நடத்திட்டு வராங்க. இத்தொழில்நுட்ப தேர்வுகளை மாநில தொழில்நுட்ப கல்விக் கழகம், அதான் ஸ்டேட்டோட டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, மாநில தொழில்நுட்ப கல்விக் கழகம் அவங்க நடத்துகிறாங்க. சரிங்களா? அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, தமிழக அரசு துறைகளில் வந்து தட்டச்சர் சுருக்கெழுத்து தட்டச்சர் பணியில் சேரவும், அதே போல் வந்து தலைமை செயலக நிருபர் தமிழ் மற்றும் ஆங்கிலம் பதவிக்கும் அரசு கணினி சான்றிதழ் தேர்வு தேர்ச்சி வந்து கட்டாயம். நீங்கள் வந்து தமிழக அரசு துறைகளில் வந்து தட்டச்சராவோ இல்லை சுருக்கெழுத்தராவோ இல்லை தலைமைச் செயலகத்தில் வந்து நிருபர் போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு சில எக்ஸாம்லாம் இதுக்கு சம்மந்தப்பட்ட எக்ஸாம் இருக்குது, நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து அரசு கணினி சான்றிதழ் தேர்வு அதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இருந்தாலும் இந்த பணிகளுக்காக இப்போ நடத்தப்படக்கூடிய டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளில் வந்து இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணாமையே நீங்கள் வந்து கலந்துக்கலாம், அந்த எக்ஸாமில் கலந்துக்கலாம். அதே நேரம் வந்து தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்று பணி வாய்ப்பு பெறும் பட்சத்தில் தகுதிகான் பருவத்திற்குள்ள உங்களுக்கு வந்து இந்த தகுதிகான் பருவம்னு சொல்லிட்டு இந்த ப்ரொபேஷன் பீரியட்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்குள்ளே பகுதிகான் பருவத்துக்குள் கணினி சான்றிதழ் தேர்வில் தேர்ச்சி வர வேண்டும். அப்போது தான் பணி வரமுறை செய்யப்படும். அப்போ தான் உங்களை வந்து ரெகுலரைசேஷன் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் இந்த கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அப்படின்றது வந்து உங்களுக்கு மிக முக்கியமானது. இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு சில போஸ்டிங்க்கெலாம் இந்த கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் தேவை. அப்படி நீங்கள் எந்தெந்த போஸ்டிங்க்கு அவங்க வந்து இந்த எக்ஸாம் டைப்பிங், தட்டச்சு, சுருக்கெழுத்து ப்ளஸ் இந்த கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன்லாம் கேட்குறாங்களோ அந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அப்படி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து தகுதிகான் பருவத்துக்குள்ளே வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து அதை வந்து கண்டிப்பாக அந்த ஆஃபீஸ் ஆட்டோமேஷன்லாம் முடிச்சிருக்கணும், சரிங்களா? இருப்பினும் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், இருப்பினும் இந்த பணிகளுக்காக நடத்தப்படும் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வில் இத்தகுதி இல்லாமலும் அந்த தேர்வில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அதே நேரம் வந்து தேர்ச்சி பெற்று உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிற போது தகுதிகான் பருவத்துக்குள்ளே நீங்கள் அந்த வந்து கணினி சான்றிதழ் தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றுக்கணும், பாஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? 6 மாதம்னு உங்களுக்கு சொல்ல. ஓகே, அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய உதவி அலுவலர், அதாவது கிரேட் 2 தேர்வு மற்றும் மாவட்ட சுற்றுலா அலுவலர் தேர்வுக்கு வந்து ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இங்கே நீங்கள் எக்ஸாம் இந்த உதவி அலுவலருக்கோ கிரேட் 2 போஸ்டிங், அதே மாதிரி மாவட்ட சுற்றுலா அலுவலர் போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கணும், அப்ளை பண்ணணுன்னா வச்சிங்களேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஆனால் முன்னாடி சொன்ன தட்டச்சு, சுருக்கெழுத்து ப்ளஸ் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் சேர்ந்த தமிழ்நாடு அரசோட பல்வேறு துறைகளில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து டியூட்டியில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு தகுதிகான் பருவத்துக்குள்ளே வந்து நீங்கள் அந்த கணினி தேர்வில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து தற்போதைய தேர்வு முறையின்படி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று அல்லது தேர்ச்சி பெற்று தமிழ் அல்லது ஆங்கிலம் தட்டச்சு தேர்வில் லோயர் கிரேடு தேர்ச்சி பெற்றவர்கள் கணினி சான்றிதழ் தேர்வை எழுதலாம். இப்போ என்ன கரண்ட்டில் அந்த எக்ஸாம் பேட்டர்ன் இருக்குது அப்படின்னா, இந்த கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் டெஸ்ட் எழுதுறதுக்கு நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும், 10th pass பண்ணியிருக்கணும். அது கூடவே தமிழ் இல்லை ஆங்கிலம் தட்டச்சு தேர்வில் வந்து லோயர் முடிச்சிருக்கணும், லோயர் கிரேடில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும், சரிங்களா? அப்படி இருந்தவங்கன்னா நீங்கள் வந்து இந்த கணினி சான்றிதழ் தேர்வு எழுதலாம், சரிங்களா? முதல் தாளில் வந்து தியரி, அதாவது ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து தியரி, ரெண்டாவது பேப்பர் வந்து ப்ராக்டிக்கல். மொத்தம் 100 மார்க் வந்து இந்த கணினி சான்றிதழ் தேர்வுக்கு வழங்கப்படுகிறது. அப்போ இப்போ கரண்ட்டில் இந்த பேட்டர்ன் தான் இருக்குது. இப்போ இருக்கிற பேட்டர்ன் என்னென்னா, நீங்கள் வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும், தமிழ் இல்லை இங்கிலீஷில் ஏதாச்சும் ஒன்றில் லோயர் கிரேடில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதலாம். சரிங்களா? இந்த கம்ப்யூட்டர் எக்ஸாம் எழுதலாம். அப்படி எழுதும்போது ஃபஸ்ட்டு பேப்பர் உங்களுக்கு ஒரு தியரி பேப்பர் இருக்கும், ரெண்டாவது வந்து ப்ராக்டிக்கல் பேப்பர் இருக்கும். மொத்தம் வந்து 100 மார்க் கொடுக்குறாங்க ரெண்டுத்தையும் சேர்த்து. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து இந்நிலையில், ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் இப்போ நீங்கள் இருக்கிற கண்டிஷனில் இப்போ நீங்கள் எழுதிட்டுருக்கீங்க. இந்த பேட்டர்னில் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்நிலையில் தமிழ் கணினி சான்றிதழ் தேர்வு முறையில் வந்து மாற்றம் கொண்டு வரப்பட உள்ளது. அதன்படி தமிழ் மற்றும் ஆங்கிலம் தட்டச்சு தேர்வுகள் புதிதாக சேர்க்கப்படுகின்றன. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த எக்ஸாம் ஃபாலோ பண்ணிட்டு இத்தனை வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வர பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமில் வந்து இப்போது சேஞ்ச் பண்ணுறாங்க. என்னென்னா, இது கூட இந்த கணினி சான்றிதழ் தேர்வு கூட தமிழ் ப்ளஸ் ஆங்கிலம் தட்டச்சு தேர்வுகள் வந்து புதுசாக சேர்க்குறாங்க. ரெண்டுத்தையுமே சேர்க்குறாங்க, தமிழும் இங்கிலீஷ் ரெண்டுமே. அப்போது தேர்வுகள் மொத்த தாள்களின் எண்ணிக்கை வந்து ஏற்கனவே எப்படி இப்போ 2லேருந்து 4ஆக மாறிடுச்சு. ஏற்கனவே வந்து கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் மட்டும்தான், அதில் 2 பேப்பர் ப்ராக்டிக்கல் தியரி. ஆனால் இப்போ தமிழ் ப்ளஸ் இங்கிலீஷ் டைப்பிங் ரெண்டும் சேர்க்கறதால அந்த பேப்பர் 2 + 2 4ஆக இப்போது கரண்ட்டில் இனிமேல் வந்து உயரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக யார் சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறை அரசினுடைய தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறை செயலாளர் செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்காங்க, கே கோபால் சார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தால் நடைபெறும் கணினி ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் சான்றிதழ் தேர்வில் புதிய நடைமுறையை நடைமுறைப்படுத்த அரசு அனுமதி அளித்துள்ளது. ஸோ அதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இத்தேர்வுக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு. இந்த நீங்கள் கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் டெஸ்ட் எழுதணுன்னா, எக்ஸாம் எழுதணுன்னா இதுக்கான மினிமம் எஜுகேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 10வது. இப்போது தேர்வில் வந்து மொத்தம் 4 தாள் வந்து வருது. இப்போ இனிமேல் வரப்போகிற எக்ஸாமில் மொத்தம் 4 பேப்பர் வருது. ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து கணினி தொடர்பான தியரி, இதுக்கு வந்து 50 மார்க்கு. எக்ஸாம் டைம் வந்து மொத்தம் 60 நிமிஷம், அதாவது 1 மணி நேரம். ரெண்டாவது பேப்பர் வந்து ஆங்கிலம் தட்டச்சு, ஒரு நிமிஷத்தில் வந்து 30 வார்த்தை தட்டச்சு வந்து நீங்கள் டைப்பிங் வந்து பண்ணணும். இதற்கு வந்து 50 மார்க்கு. தேர்வு வந்து 10 நிமிஷம் தான். சரிங்களா? தமிழ் டைப்பிங், ஆங்கில டைப்பிங், இங்கிலீஷ் டைப்பிங்க்கு. மூணாவது வந்து தமிழ் டைப்பிங், இதுக்கு வந்து ஒரு நிமிஷத்தில் நீங்கள் 30 வார்த்தை டைப் பண்ணணும், 50 மார்க்கு. தேர்வு நேரமும் 10 நிமிஷம். நாலாவது பேப்பர் தான் கணினி மற்றும் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் தொடர்பான ப்ராக்டிக்கல். சரிங்களா? இதுக்கு மொத்தம் 50 மார்க்கு. தேர்வு நேரம் வந்து 60 நிமிடம். ஓகே, அப்புறம் 60 நிமிடம்னா 1 மணி நேரம். சரிங்களா? இதுதான் இப்போ வரப்போகிற பேட்டர்ன். சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டுமானால் ஒவ்வொரு தாளிலும் குறைந்தபட்சம், இப்போ 4 பேப்பர் சொன்னல, நீங்கள் பாஸ் பண்ணால் மினிமமே கொண்டு வந்துட்டாங்க. மினிமம் நீங்கள் 40% மார்க் எடுத்தால் மட்டும்தான் எல்லா தாளிலும் ஒவ்வொரு பேப்பர்லையும் நீங்கள் மினிமம் 40% மார்க் எடுக்கணும்.
அப்படி எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் தேர்ச்சி பெற வேண்டும். குறைந்தபட்சம் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு ஒட்டுமொத்த சராசரி மதிப்பெண் குறைந்தபட்சம் வந்து 50% இருக்கணும். இப்போ 4 பேப்பர்லேயும் ஒட்டுமொத்தமாக போட்டால் 50% வந்து நீங்கள் எல்லாத்துலேயும் மார்க் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவலுங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டைப்பிங் வந்து நீங்கள் டைப்பிங் எக்ஸாம் இல்லை இனிமேல் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் வந்து எழுத போகிறீங்கன்னா நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் மாற போகுதுன்னு சொல்லுங்கள். அதனால் வந்து தமிழ் ப்ளஸ் இங்கிலீஷ் இது வரைக்கும் வந்து நீங்கள் இந்த பேட்டர்ன் ஓல்டு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணிட்டு வந்துருக்கோம். ஆனால் இனிமேல் 4 பேப்பர் வரப்போகுது, தமிழ் ப்ளஸ் ஆங்கிலம் டைப்பிங்கும் வரப்போகுது அப்படின்னு சொல்லிவிடுங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, பாய்.